ஓம் நம சிவாய. ஞான மார்க்கத்தில்
தனிமையாக இருந்து தவம் புரிந்தால் தான் கடவுள் எடுத்து போக முடியும்.
ம் ஓ, தனிமையாக இருந்து தவம் புரியணும்.
ஆமாம், அப்போ தான் கடவுள் எடுத்து போக முடியும்.
ம்
சும்மா சாதாரண மனுஷால ப இருபத்தி நா பன்னெண்டு வருஷம் படிக்கணும், இரு இருபத்தி நாலு வருஷம் படிக்கணும், அப்போ தான் அவனுக்கு ஒரு உத்தியோகம்.
ம் ம் ம்.
அப்போ பகவானுக்கு எவ்வளோ நாள் தவம் இருக்கணும்,
ஓ, மனிதர்கள் ஒரு வேலைக்கு போகணுன்னா இத்தனை வருஷம் பயிற்சி எடுத்தால் தான் ஒரு அரசாங்கமே வேலை கொடுக்குது. அப்போ கடவுள்கிட்ட போகிறதுக்கு
எவ்வளோ கஷ்டப்பட்டு போகணும்,
ஆ
அதை மெனக்கட்டு படித்தா தானே அந்த வேலை கிடைக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ பகவானுக்கு எப்படி நம்மளுக்கு சேவை பண்ணணும், அப்போ தான் அவரை எடுத்து பாத்தில் போய் சேர முடியும்.
ம் ம்
சும்மா பகவான்கிட்ட சேர முடியும், நான் போக முடியுமா?
சரி சரி சரி.
பகவான் சும்மா காப்பா நம்மளுக்கு தரிசனம் கொடுத்துருவாரா?
கண்டிப்பாக.
பகவானே பயப்படுறாரு.
ம் ம்
ஏன் பயப்படுறாருன்னா, பத்மாசூரனுக்கு வரம் கொடுத்துட்டு அவன் தான் தலையில் கையை வைக்கிறேன்னு.
ம் <laughs>
ஆ அப்படி இருக்கும்போது அவருக்கு அவரே பயந்துக்கிட்டு மகாவிஷ்ணுவை கூப்பிட்றாரு, அவர் வந்து காப்பாற்றுறாரு.
ம் ம்
அது மாதிரி ஒரு குரு இருந்தால் தான் அந்த வித்தையை போய் காப்பா தெரிஞ்சு வரும். அந்த அந்த எந்த விதமான குறைபாடு இல்லாத அவங்கள காப்பாற்றுவார் குரு பக்கத்தில் இருந்து.
ம்
அப்போ தான் அந்த ஞான மார்க்கத்தில் போய் நிலையை அடைய முடியும்.
ம் சரி சரி சரி.
அதனால் வந்து அந்த குருவுகள்லாம் மேலே விடாத இந்திரன் தான் அதுக்கு கெடுதல் பண்ணுவார்.
ம் என்ன இந்திரன் என்ன பண்ணுவார்?
அந்த மேலே விடாத ஏதாவது மாயா விடுவார்.
ஓ, தவத்தை கலைக்கிறது தான் இந்திரனுடைய வேலை.
ஆ அவருக்கு அதே புத்தி.
அவர் பதவிக்கு யாராவது வந்துட போகிறாங்கன்ட்டு. <laughs>
அதனால வந்து அதெல்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. அவரு கடவுள் தான்.
ம்
அப்பா நீங்கள் என்ன எனக்கு அனுகிரகம் பண்ண அவரை வணங்கினா அவர் ஒன்றும் பண்ண மாட்டார்.
சரி சரி சரி.
உன்னுடைய பிள்ளையப்பா ஏதோ உங்கள் பாத்திரத்தில் நான் இருக்கிறேன்னா அவர் ஒன்றும் செய்ய மாட்டார்.
ம்
நானும் பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு போனால் நீ எங்கடா பெரிய ஆளுன்னு அவன் தட்டுறதுக்கு பார்ப்பான்.
இந்திரன் தட்டுறதுக்கு.
ஆ
ம், நம்மளை கெடுக்கிறதே இந்திரன் வேலை தான் அப்போ.
ஆமாம் ஆமாம், எதுவுமே வேண்டான்னு திகம்பரமாக இருக்கட்டும், ஒன்றும் பண்ண முடியாது.
ம் திகம்பரம்னா என்னம்மா?
அந்தரம் அந்தரி அந்தரம்னா பகவான் பூமியில் இருக்க மாட்டார்.
ம் ம் அந்தரம்.
துறந்தரம்னா உலகத்தில் எதுவும் பற்று இருக்காது, எதுக்கு தேவையில்லை, எல்லாம் திறந்துட்டு வந்துட்டார்.
சரி.
பரம்பரைனா பகவான் வந்து எப்போ நிலையாகவே இருப்பார்.
ம்
அந்தரி துறந்தரி பரம்பரை.
ம்
திகம்பரினா ஆடை ஆகணும்னா அவங்களுக்கு எதுவுமே கிடையாது,
ஓ, நிர்வாண தீட்சை.
அலங்காரம் எதுவும் கிடையாது.
ம்
ஜோதியாக நின்றோம் அவங்களுக்கு உருவமெல்லாம் கிடையாது, ஜோதி ரூபத்தில் தான் இருப்பாங்க கடவுள்.
ஓ.
ம்.
அதை அதுக்காக தான் பெரிய பெரிய முனிவர்கள்லாம் தவம் இருக்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை, அதிலே அடங்கி போச்சு.
ம். இது மகிழ்ச்சிம்மா. சிறப்பு. நல்ல நல்ல செய்திலாம் சொல்கிறீங்க. இப்போ இந்த படிக்கவும் இல்லை, குருகுல கல்வி மட்டுமே இந்த அளவுக்கு ஒரு ஞானத்தை உங்களுக்கு கொடுத்துருக்குல்ல? இந்த
இப்படியே இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது.
ம்.
இந்த உருவத்திலே போகலாம் கடவுளை பார்க்க.
ஓ! நீங்கள் எதுக்கு இப்போ இந்த திருநீர்லாம் முகம் பூரா பூசிருக்கீங்க?
இந்த வரையில தான் பகவான் முகத்தில் பூசி
இப்படி தான் பகவான் உங்களை இருக்க சொல்லியிருக்காரா?
நான் ஏதோ பூசிட்டு வரேன், அவ்வளோதான். அது
உங்களுக்கு விருப்பம் அப்படி இருக்குது, அதனால் பூசிட்டு இருக்கிறீங்க.
இன்னைக்கு வந்தேன், அதிலெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை ஏதாவது சூட்சுமம் இருக்கான்னு கேட்குறேன்.
சும்மா வந்தால் அப்படியே மூஞ்சில் அது இது பூசிட்டு வரேன் பகவான்.
ஆ ஆ. ம். சரி. ஏ அந்த ஏழுமலையானை பார்க்குற மாதிரியே இருக்குது. பாருங்க, க்ளோஸில் பார்த்தா ஏழுமலையான் நாமம் எப்படி இருக்கு, அதே போல் இருக்குது.
ஆ
ஆ சரி.
அது நான் அது வந்துங்க
ஆ ஆ.
உலகத்தில் எதுவும் வெளிப்பட சொல்கிறதுக்கு கிடையாது.
ம் ம். அப்போ ஏதோ சூட்சுமம் இருக்குது.
சூத்தம் நிறையா இருக்குது.
ம்.
அதை வெளிப்பட உண்மையை சொன்னால் இந்த உலகத்தில் நம்ம நடமாடவும் முடியாது.
ஆ. <laughs> ஆ
அதனால் வந்து ஒரு அதிகாரி இருந்தார்னா அவர் எல்லாரும் வரணும்னு நினைப்பார்.
ஆ. ஆ. ஆ.
ஒரு வேலைக்காரன் இருந்தான்னா அவன் பக்கத்துலேயே பொறி தின்னுட்டு இருப்பான்.
ம். <laughs>
இவன் வந்தானா இவன் பொறிக்கிட்டா நம்மளுக்கு கிடைக்காதுன்னா இப்படி சண்டை போட்டுக்கிட்டு க குடும்பம் கழிச்சுக்கிட்டு அந்த உத்தியோகத்தை கழிச்சுக்கிட்டு அந்த தொழிலை ஓட ஓட பண்ணுறது தொழிலாளி தான், கிரகம்தான், கிரகங்கள் பண்ணுற வேலை தான்.
ஆ. கிரகம். ஆ. அப்போ தொழிலாளின்னு சொல்கிறது கிரகங்களை சொல்கிறீங்க.
ஆமாம், கிரகங்கள் பண்ணுற வேலை தான்.
ம். ம்.
சூரியன் பகவான் வந்து எல்லாத்தையும் அவர் பிதா கிரகம்.
யார்? சூரியன்.
ஆ அவர் ஒன்றும் செய்ய மாட்டார்.
ம்.
இந்த மற்ற கிரகங்கள்லாம் தான் அப்படி வந்து மனித ரூபத்தில் வந்து நம்மளை ஆட்டி படைக்கிறது.
ஓ!
அதுதான் நவதுவார புரே தேகு யோகி வித்தியான கம்மின்னு சொன்னான்.
ஆ.
அது வந்து ஒன்பது துவாரங்களும் அடக்கி அவன் ஞான வழியில் போகிறவன் தான் யோகி முனிவர் சித்தர்.
ம். ஓ!
அதெல்லாம் அடக்காத,
ம்.
நாக்கு கடுமையாவி
ம்.
வாய் கட்டாத,
ம்.
வயிற்ற கட்டாத, நாக்கு குருசியாகி போயிட்டா அப்புறம் என்ன பண்ணுறது?
ம். ம். ம்.
நாக்கு கடுமையாகி போயிட்டா அவ்வளோதான். ஆறுக்கு
அந்த அந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். நவதுர நவத்வார
நவதுவாரே புரே தேகி புரே தேகி யோகி வித்தியான கம்மியம்.
நவ ஓ! மறுபடியும் சொல்லுங்கள். நவத்வார புரேதேகி
புரே தேகி யோகி யோகி விருத்தியான கம்மியம்.
யோகி வித்யான கர்மியம். ம்.
அவங்க யோகி எப்போ விருத்தியா அப்படியே ஆலமரம் போல் விழுதோடி இருப்பாங்க.
ம், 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 ம். ஓ! மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ம். சிறப்புமா. அருமை, அருமை. ம்.
அந்த ஞானத்தெல்லாம் தெரிஞ்சவங்க. இப்போ நம்ம போனால் பைத்தியக்காரி இங்கே வராத, இது ஒரு மென் ஒரு இடத்துல பழம் கொடுத்தேன், அவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடச்சிது.
ம். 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 ஓ! சிறப்பு.
அவங்க உடனே என்னைய பார்க்க முடியல. ஒரு யதார்த்தமாக ஒரு கோயிலுக்கு போனேன்.
ம். ம்.
அவங்க வந்து குழந்தைய அஞ்சு வயசு பிள்ளைய தூக்கிட்டு வந்தாங்க பையன்.
ம்.
அவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணால் காலில் விழுந்தாங்க.
சரி.
நான் ஆசீர்வாதம் பண்ணால் அவங்க கா காசு ஏதோ நூறுரூவா ஏதோ வச்சு கொடுத்தாங்க.
சரி.
அந்த உள்ள கோயிலில் பூஜை பண்ணிகிட்டு இருந்தவர் ஒடியாந்து எல்லாரும் அங்கே என்னை திரும்பி பார்க்குறாங்க, ஐயோ இந்த அம்மாவுக்கு இவ்வளோ சக்தி இருக்குதான்ட்டு.
ம். ம். ம்.
அந்த பூசாரி வந்து அது ஒரு லூஸு மெண்டலு, அதையும் போய் ச கும்பிட்றீங்க அப்படின்னு கேட்குறான்.
ம். <laughs>
இவங்க எல்லாரும் அவங்க போது திரும்பி என்ன என் லூசுன்னு யார் சொல்கிற,
ம்.
உன் வேலையை நீ பாரு, எங்களுக்கு தெரியும் அவங்க யாருன்னு அப்படின்னாங்க.
ம். ஆ.
இது மாதிரி உலக ஞானம் அப்படி இருக்குது.
மக்களுக்கு தெரியுது நீங்க கடவுள்னு. ஆனா கடவுள கும்பிட்ற பூசாரிக்கு தெரியுது நீங்க கடவுள் இல்லன்னு.
ஆ அது என்ன அவங்க பேர் போயிட்டு நம்ம பேர் இப்படி ஆயிடுவேன் வராது, நம்மளுக்கு கா வருமானம் கம்மியாயிரும், அப்புறம் அவங்களே ப பெரிய ஆளாயிடுவாங்க இப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மாறி போயிருக்கு மனுஷனுக்கு.
<laughs> ஓ! ம், ம். அது சரி, அது சரி. இப்ப நீங்க எங்க தெரியுமா உட்காந்துருக்கீங்க? ஈசான்ய லிங்கத்துக்கு நேரா உட்காந்து ஞானத்த போதிக்கிறீங்க <laughs> மக்களுக்கு. அப்ப பாருங்க, எதிர்க்க ஈசான்ய லிங்க காட்சி தெரிகிறாரு.
ஈசானி இல்லைங்கன்னா அவர் தான் குரு.
ஆ.
குரு பிரம்மம் குரு விஷ்ணு குரு மகேஸ்வரம் குரு தெய்வம் குரு சாத்தாத் பரபிரம்மம் குரு தஸ்மை குருவே நமா.
எம்மா தாயா, நீ படிக்கவே இல்லைன்ற பொழந்து கட்டுற.
அதனால் ஈசானியம்னா சிவன் குருவாக வந்திருக்கார்.
ஆ.
எல்லாருக்கும் குரு அவர் தான்.
ஆ.
அந்த ரூத்தில் இப்போ அந்த லக்னத்தில் பிறந்தவங்க தான் நம்மளுக்கு ஞான உபதேசம் பண்ண வருவார்.
ஆ. ஓ! இப்ப நீங்க வந்துக்கிறீங்க.
ஆனால் நம்ம என்ன சொல்லலைங்க, இதை நம்ம தெரிந்து ஒரு கடுகத்தினி.
ஆ. சரி, சரி. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
அதனால் வந்துங்க இடம் ஒரு ஏவல்.
ம்.
ஒரு சின்ன செடி இருக்கும், அந்த செடி ஒரு விதையை கொடுப்பார்.
ம்.
அதை ஞானம்னா எவ்வளோ கொடுப்பாரு?
ம்.
ஆலாமரத்து விதை எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான்.
ஓ!
அதுதான் அந்த ஞானத்தை கொடுப்பார்.
ம்.
அது என்ன பண்ணுறது, இவங்க ஒரு இடத்துல வச்சு வளர்த்தா அது பெருசாகும்.
ம்.
அதை கீழே வைக்க மாட்டாங்க.
ம்.
அந்த ஞானத்தை அது செடி சாவும் சாவாது பெருசும் ஆகாது.
ம்.
வச்சு சுத்த வேண்டியதுதான். அப்புறம் ஞானம் எங்கே பெருசாகும்? குரு உபதேசம் ஆனே ஆனே வேண்டியதுதான். அங்கே தவம் பண்ணால் தானே ஞானம் பெருகும்.
ம்.